Welcome Deepa wire baskets. இது பாருங்கள், சிவன் கண் பேகு மார்க்கெட் சைஸு. இப்போ இதில் வந்து நம்ம பேஸ் போட்டுட்ருக்கோம். இது பாருங்கள், மொத்தமாக வந்து 17 லைன்ஸ் போடணும், நல்லா அகலம் வேணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பேஸ் not போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மேலே 8 லைன் போட்டேங்க. 1 2 3 4 5 6 7 8, 8 லைன் போட்டேங்களா. இப்போ இந்த சைடு நம்ம ஆப்போசிட்டில் இப்படி திருப்பி இந்த சைடு 8 லைன் போடணுங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம இதில் வந்து சிவன் கண்ணில் முடிச்சிருக்கோம். அப்போ மேலே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பேஸ் நாட்டில் ஸ்டார்ட் பண்ணணுங்க. நான் பேஸ் நாட்டு எப்படின்னு இது சொல்கிறேன் பாருங்கள். இதை ஸ்டார்ட் பண்ணது ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன் பேஸ் நாட்டு. இப்போ நம்ம இது சைடில் விட்ருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒயர் அளவு அளந்துக்கணுங்க. ஒவ்வொரு ஒயரும் 8.5 அடி எடுத்திருக்கேங்க. மொத்தம் 30 கட்டு ஒயருங்க. அடிப்பாகம் 19 லைன் போடுறேங்க. பாருங்கள் பேஸ் நாட்டு. இப்போ இந்த ரெண்டுக்கும் பக்கத்தில் இருக்க இந்த ஒயர் எடுத்து இதாங்க சிவன் கண்ணு. இதை ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு இந்த ஒயரை எஸ் ஷேப்பில் இப்படி நம்ம உள்ளே விட்டுக்கணுங்க. தெரியுதுங்களா? பாருங்கள், இப்படி உள்ளே விட்டுட்டு இதுதாங்க சிவன் கண் நாட்டு. மறுபடியும் சொல்லித்தரேன் பாருங்கள். இது பேஸ் நாட்டு. இந்த ஒயர் எடுத்து இதுக்குள்ளே விட்டு எடுத்துடணும். இது பேஸ் நாட்டுங்க. இப்போ சிவன் கண் எப்படி போடணும்னா, மேலே பேஸ் நாட்டு கீழே பேஸ் நாட்டு இருக்குதுங்களா. இப்போ இந்த பேஸ் நாட்டோட ஒயரை எடுத்து இப்படி மடித்து கீழ் பக்கமாக கொண்டு வந்துடணுங்க. சரிங்களா? இந்த ஒயரு மேலே இருக்கணும். இந்த மேல் ஒயரை தான் இப்படி எஸ் ஷேப்பில் மடிச்சுக்கணுங்க. பாருங்கள், இப்படி இருக்குங்களா. இதை வந்து இப்படி பிடிச்சி ஒரு ஃபோல்டு பண்ணிங்கன்னா இப்படி ஆகிடும், இசட் மாதிரி. ஓகேங்களா? இசட் மாதிரி வச்சுக்கிட்டு இதை நல்லா கீழே இழுத்து இந்த ஹோல்ஸில் விட்டு இதில் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இந்த ஒயரை இந்த சைடும் இந்த சைடு இந்த மேல் ஒயரை மேல் பக்கமாக இழுத்தோம்னா சிவன் கண் நாட்டு நம்மளுக்கு கிடச்சிருங்க. இதான் சிவன் கண் நாட்டு. இப்போ மேலேயும் சிவன் கண்ணு கீழேயும் சிவன் கண்ணு இருக்குங்க. இப்போ இங்கே பேஸ் not போடணுங்க. இப்படி நம்ம பின்னிக்கிட்டே வரும்போதுங்க நமக்கு வந்து சிவன் கண்ணு அழகாக கிடைக்கும்.
பாருங்கள், இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் வர இதையை நம்ம பேஸ் not போட்டதுனால இங்கே சிவன் கண் கிடச்சிருக்குங்களா? இதுதாங்க சிவன் கண். இப்படியும் வரும், இப்படியும் வரும். இதுக்கு பேர் சிவன் கண் நாட்டுங்க. இப்போ மறுபடியும் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்படி மடித்து கீழ்ப்பக்கமாக எடுத்துக்கணுங்க. இந்த ஒயரை கீழ்ப்பக்கமாக எடுத்துக்கிட்டு இதை இசட் ஷேப்பில் மடிச்சுக்கணுங்க. மடிச்சுட்டு இந்த ஒயரை கீழே இழுத்து இந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயரை விட்டு எடுக்கணுங்க. எடுத்து இதை இந்த சைடும் இதை மேல் நோக்கியும் இழுத்திங்கன்னா இதை சிவன் கண் நாட்டுங்க. இதை முடிச்சுட்டு உங்களுக்கு மேல் சுற்று போடும்போது காட்டுறேங்க. Thank you.